Thamizhar Aanmeegam, உண்மை ஆன்மீகத்தை உரக்கச் சொல்வோம்.
சூரியன் முதல் ராசியாக வைத்து விட்டால் அதற்கு அடுத்தது புதன் வருகிறது, புதனுக்கு அடுத்து சுக்கிரன் வருகிறது, சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய் வருகிறது, செவ்வாயிலிருந்து குரு வருகிறது, குருவிலிருந்து சனி வருகிறது. ஆக சூரியன் முதல் ராசி என்றால் கன்னி இரண்டாம் ராசி, துலாம் மூன்றாம் ராசி, விருச்சிகம் நான்காம் ராசி, தனுசு ஐந்தாம் ராசி, மகரம் ஆறாவது ராசி. நூற்றி எண்பது டிகிரியின் அடிப்படையில் தெற்கு பக்கம் வருகிறது. இந்த பகுதிக்கு பிறகு இதற்கு கீழே இருக்கிற பகுதி என்பது கணக்கிட்டால் சூரியனை நீங்கள் முதற் பகுதியாக வைத்து விட்டால் விஞ்ஞான அடிப்படையில் சூரியனுக்கு அடுத்தது புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி என்கிற தக்க விஷயங்களின் அடிப்படையில் இந்த ராசி அமைப்புகள் அமைகின்றன. சரி, நீங்க இப்பொழுது கணக்கிட்டு பாருங்கள். இது தமிழர் முறை. இப்போ வழங்கி வருகின்ற ஆரிய முறையிலான ஒரு காலராசியை நீங்க பார்த்தால் இன்றைக்கு காலபுருஷ தத்துவ ராசி என்று மேச ராசி முதலாக வைத்திருக்கிறார்கள். ஆக மேசம் என்பது முதல் ராசி என்றால் அடுத்தது ரிஷபம், அடுத்தது மிதுனம், அடுத்தது கடகம், சிம்மம், ஐந்தாம் பகுதி வந்து விடுகிறது. ஆக விஞ்ஞான அடிப்படையில் இந்த கிரக அமைப்புகள் அமையவில்லை. மாறாக மேஷம் என்பது முதல் ராசி வருகிறது. ஆகவே இந்த இடத்தில் சூரியனுடைய வீடாக சிம்ம ராசியாக இல்லை. மேஷம் என்பது ஜீரோ டிகிரியில் ஆரம்பித்து மீனத்தில் முன்னூத்தி அறுபது டிகிரி முடிவதாக இந்த அமைப்பு வருகிறது. ஆகவே இங்கே சூரியன் உச்சம் பெறும் பகுதி அவ்வளவுதான். ஆனால் சிம்மம் என்பது சூரியனுடைய முதல் டிகிரியிலிருந்து முப்பது டிகிரி பாகை கொண்டது. ஆகவே இப்படிதான் வர வேண்டுமே ஒழிய இப்படி வராது. இப்படி வருவதற்கு எந்தவித சாத்தியமும் இல்லை. நீங்கள் அறிவியல் அடிப்படையில் இது ஒத்து போகவில்லை என்கிற ரகசியத்தை நீங்கள் இப்போது தெரிந்து கொண்டிருப்பீர்கள். மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன், மேஷம் என்பது சூரியனுடைய வீடு அல்ல. இங்கிருந்து முப்பது டிகிரி ஆரம்பித்தால் அதற்கு விஞ்ஞான அடிப்படையில் செவ்வாய்க்கு பிறகு சுக்கிரன் வர வேண்டும், சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் வர வேண்டும், புதனுக்கு அப்புறம் சந்திரன் வருகிறது. ஆக ரிவர்ஸாக வருகிறது. அறிவியல் கணக்குகளோடு ஆர்டரா வரவில்லை. ஆகவே இந்த கணக்கு முறை என்பது தவறு. தமிழர் சார்ந்த முறையில் சூரியனே அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பதுதான் முதல் ராசி. ஆகவே இந்த முதல் ராசி சரி, இந்த மேச ராசி என்பது தவறு. நீங்க இங்கிருந்து கணக்கிட்டால் ஒரு அறிவியல் முரண்பாடு ஏற்படும். அதோடு ஜோதிடத்துடைய பலன் ஒருவருக்கு சரியாக அமையாது. ஆகவே இந்த முறையில் கணக்கிடுகிற அடிப்படையில் தான் ஜோதிடம் இன்றைக்கு தவறாக போய்விடுகிறது என்கிற ரகசியத்தை இந்த ராசி மண்டலத்தின் அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள்.